Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட ஒரு மிக குறைவான விலையில் நம்மளுக்கு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருங்க. இந்த லேண்டான கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர நபர்கள் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய வியூவர்ஸ் நம்ம சேனலில் வியூவில் பார்க்குறீங்க, ஆனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செம்பட்டியிலேருந்து நிலக்கோட்டை செல்லக்கூடிய ரோட்டில், அதுவும் ஜஸ்ட்டு பஸ் போகக்கூடிய ரூட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் கட் ரோடு பேஸில் நம்மளுக்கு இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. இந்த இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 700 to 800 அடி வரைக்கும் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜாக கிடைக்குதுங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு சுற்றிக்க ஃபென்சிங் பண்ணப்பட்டு நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபென்சிங் பண்ணப்பட்டு நல்ல ஒரு பூமியாக நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டினாப்புல நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு ஹில்ஸ் ஒட்டின மாதிரி லேண்டு வேணும், ஆனால் தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு வேணும் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்குறீங்க. உங்களுக்கான இந்த சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்ம பஸ் செல்லக்கூடிய சாலைன்னு சொன்னேன் இல்லையா, அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், அதாவது தார் சாலை வசதியோடு நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அதாவது எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் அப்படியே விட்டுட்டாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மாமரம், நெல்லி மரம் இது பூராமே இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் 58 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா விலை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக 20 லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க, நியர்சபிள் தான். நீங்கள் நேராக வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்டே சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசுங்க. விலையை அந்த அளவுக்கு குறைச்சி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் பேசி வாங்கி தர முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி சப்போர்ட்டிவாக வாங்கி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த இடமானது ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 3 ரோடு கனெக்டிவிட்டியோடு வரலாங்க. ஒன்று பஸ்ஸு செல்லக்கூடிய சாலையிலேருந்து நம்மளுக்கு வரக்கூடிய கனெக்டிவிட்டி, இன்னொன்று அதுக்கு முன்னாடியே நம்ம இந்த இடத்துக்கான பிரிவு வர்றதுக்கு முன்னாடியே ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இன்னொரு இடமும் இன்னொரு ரோட்டில் இருந்தும் நம்மளுக்கு இந்த தார் ரோடோட நம்மளுக்கு கனெக்டிவிட்டியாக இருக்குங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா நிலக்கோட்டையிலேருந்து நம்மளுக்கு சுற்றுப்புறமாகவும் இதிலேருந்து வரலாம். இல்லை அப்படின்னா நம்ம திண்டுக்கல்லேருந்து தேனி செல்லக்கூடிய பைபாஸில் இருந்தும் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் ஆகலாம். நம்மளுக்கு வந்து ஒரு நாலு பக்கெட்டு கனெக்டிவிட்டியோட இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. வாங்கி ஒரு பென்சிங் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தேவைன்னா இதை அப்படியே பராமரிப்பு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை இடத்த க்ளீன் பண்ணி விட்டு ஒரு ரொட்டேட்டரை விட்டு அடிச்சுட்டு இந்த இடத்த வந்து நம்ம ஒரு தென்னங்கன்று வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஒரு கிணறும் நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸோட இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் இந்த ஏரியாவானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஹில் ஸ்டேஷனை ஒட்டினாப்புல நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, ஹில் ஸ்டேஷனை ஒட்டின மாதிரியும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய வியூவர்ஸ் கேட்பீங்க, எனக்கு ஹில்ஸ் ஒட்டின மாதிரி வேணும்னு கேட்குறீங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த இடமானது நம்மளுக்கு சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து இந்த இடத்த பொறுத்தளவுக்கு இடத்துலேருந்து ஜஸ்ட் இங்கிட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், அதே மாதிரி அந்த பக்கத்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் ஒரு ஊரும் நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. அந்த ரெண்டு ஊருக்கும் சென்ட்ரு பாயிண்ட்டாக சென்ட்ரு வியூவாக இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. மேற்கொண்டு கூடுதல் தகவல் உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you all my friends.